நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் 5 முதல் செப்டம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். வாங்க. ராசி அன்பர்கள் மிகவும் சுறுசுறுப்பானவர்கள். இந்த ராசிநாதன் 7ஆம் இடத்தில் அமர்ந்து ராசியை வேற பார்க்குறார், குரு பகவானும் பார்க்குறார். அப்போது தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்னும் நீங்கள் படு ஸ்பீடாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு நெளிவு, ஒரு பொலிவு உங்ககிட்ட உண்டாகும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு நிலை, செல்வம் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு காலகட்டம், பணவரவு அதிகரிக்கும், கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். ஆனால் சனி வக்ரகதியில் இருந்து தனுசில் இருப்பதாக ஒரு ஐதீகம். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வர காரணம் இருக்கிறது. இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு ஏற்படலாம். வண்டி வாகனங்கள் பாதியில் நின்று போய் செலவினங்கள் வைக்கலாம். மற்றபடி 5இல் குரு பகவான் இருப்பது உங்களுக்கு அளப்பரிய சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நிலை. பிள்ளைகளால் பெருமிதம் கொள்வீர்கள். குலதெய்வத்தினுடைய பூரண கடாட்சம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 6இல் ராகு பகவான் அஷ்டலட்சுமி யோகத்தை தருவார். வெளிநாட்டுக்கு போனோமா தாராளமாக அனுப்பி வைப்பார். நல்ல சம்பாத்தியத்தை பெற வைப்பார். எதிரிகளை ஓட ஓட விரட்டுவார். ராகு பகவான் உங்களுக்கு நல்லதையே, அதுவும் 6ஆம் இடத்திலாக அளப்பரிய பலனை தரக்கூடிய ஒரு நிலை. சூப்பர் அஷ்டலட்சுமி யோகம். 7ஆம் இடத்துல ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார். ராசிநாதன் எப்பவுமே 7ஆம் இடத்துல போய் அமரக்கூடாது. அமர்ந்தாருன்னு சொன்னால் இப்போது எங்கேயாவது ஒரு இடத்துல போயிட்டு ஒரு எசகு பிசுகா, அதாவது எதிராளிகள்கிட்ட போய் மாற்ற மாதிரி ஆகிடும் சில இடத்துல பார்த்தீங்கன்னா. 7ஆம் இடம் என்பது அடுத்தவங்களுடைய இடம் தானே அது. அப்போ அங்கே போய் இவர் வந்து வாசம் பண்ணுகிறார், சஞ்சாரம் செய்கிறார் என்று சொன்னால், அப்போது எதிரிகளுடைய நிலையறிந்து இவர் பணியாற்றணும். இல்லைன்னு சொன்னால் அவங்களால எதா பிரச்சனை வரும், எச்சரிக்கையாக செயல்படணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி பார்க்கும் பொழுது 9ஆம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குரு பார்வையில் இருக்குது. வெளிநாடு செல்லக்கூடிய அன்பர்கள் தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். அதுவும் பாக்கிய நிறைவை பெறக்கூடிய உன்னதமான ஒரு காலகட்டம். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு நிலை. நினைச்சதையும் சாதிப்பீங்க, நினைக்காததையும் சாதிப்பீங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம். அதுலேயும் 10 குடைய சூரியன் 10இல் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். 7 குடையவனும் சுக்கிரனும் உங்களுக்கு அங்கே தான் சூரியனோடு இணைந்திருக்கிறார். 11 குடையவனும், அதாவது 10 11, 10ஆம் இடத்த அதிபதி 11ஆம் இடத்த அதிபதியும் அங்கே தான் இருக்கிறார். அப்போது உங்களுக்கு தொழில் ரீதியாக அற்புதமான ஒரு நல்ல ஒரு கடனை உடனே வாங்கி போட்டிங்கன்னா தொழில் நல்ல அபிவிருத்தியாக நல்ல சம்பாத்தியத்தை பெற்றுத்தரும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் நல்ல சலுகைகள் கிடைக்கும், நல்ல ஆதாயம் கிடைக்கும், சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. அதுலேயும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் முயற்சி பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 10ல் சுக்கிரன் கலைத்துறை அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம். புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் இவங்களுக்கும் ஒரு பொற்காலம். 10ல் முக்கூட்டு கிரகங்கள் இருக்கின்றன. அரசியல்வாதிகளுக்கும் இந்த காலகட்டம் அற்புதமாக அமையும். தந்தைக்கு சமூகத்தில் பேரு புகழ் உயரும். அவங்களுடைய தொழில் மேன்மை பெறும். அவங்க உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் உங்களுடைய தந்தை இப்பொழுது இருப்பார். 11ஆம் இடம் என்று சொன்னால் குரு பார்வையில் இருக்கிறது. அப்போது எண்ணிய செயல் ஈடேறுதல், எல்லாம் லாபமாக மாறுதல். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். 12ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். சனி பார்க்கிறார், கேது இருக்கிறார். அப்போது 12ல் கேது இருக்கிறது என்னன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. அதுதாங்க 12ல் கேது இருந்தால் தூக்கம் வராது. தெய்வ கடாட்சம் உண்டு. அதே நேரத்தில் சனி வேற பார்க்குறார். அப்போ தெய்வ ஆலயங்களுக்கு சென்று வருவீர்கள். கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. கண்டிப்பாக தூக்கம் வராது உங்களுக்கு. இது விருச்சிக ராசி அன்பர்கள். தொழில் உத்தியோகம் ரொம்ப படு சுறுசுறுப்பாயிடுறீங்க. அதில் ரொம்ப உங்களுடைய ஈடுபாட்டினை நீங்கள் அதில் செலுத்துறதால தூக்கம் உங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த விருச்சிக ராசிக்கு இந்த வாரம் சூப்பரோ சூப்பர் அப்படின்னு சொல்லலாம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.